ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, புத்தாண்டு. நீங்கள் உங்களுக்கான பாதையை நீங்களே வகுத்துக் கொள்ளும் ஆண்டாக வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு அமைய வேண்டும் என உங்களை எல்லாம் நான் வாழ்த்துகிறேன். பொதுவாக நம் உலக மக்கள் தொகையில் 90% மேலானவர்கள் யாரோ ஒருவர் வகுத்து வைத்த பாதையினையே நமக்கான பாதை, நம்மளுடைய பாதை என நம்பி அவர்களது வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வாழாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். எதனால் அப்படி சொல்றேங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த கதையை நான் இந்த இடத்துல எக்ஸாம்பிளா கொண்டு வந்திருக்கேங்க. அதாவது ஒரு அழகான வனப்பகுதியில ரொம்பவே அழகான பட்டாம்பூச்சி கூட்டம் ஒண்ணு வாழ்ந்துகிட்டு வருது. அந்த பட்டாம்பூச்சி கூட்டத்துக்குள்ள ஒரே ஒரு பட்டாம்பூச்சி மட்டும் எப்போதுமே தனித்துவமானது. எதனால அப்படி சொல்றேன்னா, அந்த பட்டாம்பூச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாகவும் அறிவுபூர்வமான கேள்விகள் எல்லாம் இது கேட்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அதே போல ஒரு நாள் பாத்தீங்கன்னா அந்த பட்டாம்பூச்சி தன்னுடைய சக பட்டாம்பூச்சி எல்லாமே கூப்பிட்டு மேல பறக்குது பாரு ஒரு பறவை, அந்த பறவை மாதிரியே நம்ம நினைச்சாலும் நம்மளாலையும் பறக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த மற்ற பட்டாம்பூச்சி எல்லாம், ஏ அறிவு இருக்கா உனக்கு, உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை, யோசிக்காம நீ பாட்டு ஏதாச்சும் ஒண்ணு பேசிடுற. அந்த பட்டாம்பூச்சிக்கும் அந்த பறவைக்கும் உள்ள வித்தியாசங்கள் எவ்வளவு இருக்கு தெரியுமா? நம்மளால எப்படி அந்த பறவை மாதிரி பறக்க முடியும், கிறுக்குத்தனம் மாதிரிலாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த பட்டாம்பூச்சி அவங்க சொல்றதெல்லாமே காதுல வாங்கிக்காம, நீ வேணா பாரு, நிச்சயமா நான் ஒரு நாள் அந்த பறவையை கூட உயரமா பறந்து காட்டுறேன் அப்படின்னு சவால் விடுதுங்க. அதனுடைய அந்த துணிச்சலான முயற்சி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதை நான் சாதிச்சு காட்டுறேன்னு ஒரு மிகப்பெரிய சிகரத்தை நோக்கி அதை பறக்க ஆரம்பிக்குது. அந்த பட்டாம்பூச்சிக்கு சாதகமா அன்னைக்கு காத்தும் வீசுது. அந்த காத்தினுடைய உதவியோட அந்த பட்டாம்பூச்சி அது சொன்னது போலவே ஒரு மிகப்பெரிய மலையினுடைய உச்சியை சென்று அடையுது. அது அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அது கூட இருந்த மற்ற அந்த பட்டர்ஃபிளைஸ் எல்லாம் வாய் அடைச்சு போயிருதுங்க. அப்போ அந்த பட்டாம்பூச்சி நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளால முடியாதுன்னு எவன் சொன்னாலும் நம்ம அதை முழுசா ஏத்துக்காத வரைக்கும் நம்மளால நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் சாதிச்சு காட்ட முடியும். அதனால நம்மளுடைய பாதையை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். மற்றவங்க நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணவோ உனக்கானது இதுதான் சொல்லவோ அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால உங்களுக்கான பாதை இதுதான் முடிவு பண்ணிட்டீங்களா, நீங்க அதை நோக்கி இது தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக வெற்றி நம்மளை தேடி வந்து சேரும். நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, வெற்றிக்காண்டி நீங்க உழைக்க ஆரம்பிச்சு ஒரு படி முன்னாடி எடுத்து வச்சீங்கன்னா அந்த வெற்றி உங்களுக்காண்டி 2 படிகள் கீழே இறங்கி வரும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. அதை உங்களுக்கு இது உணர்த்துற விதமாக தான் நான் இன்னைக்கு இந்த பட்டாம்பூச்சி கதையை சொல்லியிருந்தேன். இந்த பட்டாம்பூச்சி கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த பட்டாம்பூச்சி கதை உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் அப்போதான் மீண்டும் நாளைக்கு போடக்கூடிய இது போல நல்ல பயனுள்ள சிந்தனைகள் உங்களை தேடி வந்து சேரும். அதன் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் சுபாஷ். நன்றி, வணக்கம்.